எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026க்கு உண்டான புத்தாண்டு பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த 2026 துலா ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த 2026 உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஆதாரம் என்ன சார்? குரு உங்க ராசி பார்த்துட்டு இருக்கிறார், இது போதாதா? குரு பகவான் உங்க ராசி தான் பார்த்துட்டு இருக்கிறாரு ஜூன் மாசம் 1ஆம் தேதி வரைக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 மாசம் குரு உங்களை தான் பார்க்கிறாரு. பொண்ணை கொடுக்கிறாரு, பொருளை கொடுக்கிறாரு, புகழை கொடுக்கிறாரு, செல்வாக்கு கொடுக்கிறாரு. குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. குரு உங்க ராசி பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் நிச்சயம் உங்களுக்கு நல்லது பண்ணிட்டே இருப்பார். அதுக்குதான் ஒரு இடத்துல கேட்கும் போது, ஐயா எனக்கு குரு பார்வை இருக்கா, கல்யாணம் ஆகுமா, குழந்தை பிறக்குமா, சொந்த வீட்டில் உட்காருவனா, சொந்த தொழில் தொடங்குவனா, காரு வண்டி வாங்குவனா, ஏதோ நகை நட்டு வாங்கி 4 காசு சேர்த்து வைப்பனா, என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு சேஃப்டி பண்ணுவனா. குரு மட்டும் வீக்கா இருந்துட்டாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு குரு பலமா இருக்கிறார். 5ஆம் இடமா உங்க ராசி பார்க்கிறாரு, புத்திரஸ்தானத்தை பார்க்கிறாரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? புத்திரஸ்தானத்தை பார்க்கிறாருன்னா உங்களுக்கு இருக்கிற புத்திர தடைகள் விலக போகுது. குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்ட துலா ராசிக்காரங்களுக்கு புத்திர செல்வத்தை கொடுக்க போறாரு. இந்த 26 முடிகிறதுக்குள்ளார சிங்கிளா இருக்கிறவங்க டபுளாக போறீங்க, டபுளா இருக்கிறவங்க ட்ரிபிளாக போறீங்க. தனியா இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஜோடியா சேர போறீங்க, ஜோடியா இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறந்து ட்ரிபிளாக போறீங்க. நடந்தே தீரும். புத்திர செல்வம் பெருகும். குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி நாங்கள் ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்தங்க, ஒன்றும் பெனிஃபிட் இல்லை, எனக்கு சப்போர்ட் இல்லைங்க, ஒன்றும் குழந்தை பாக்கியம் ஒன்றுமே பெண்டிங்கில் தான் இருக்குது, பயப்படாதீங்க. குறிப்பா இந்த 6 மாசத்துக்குள்ளார உங்களுக்கு முதல்ல கிடைச்சிரும், பயப்படவே வேண்டியதே இல்லை. ஏன்னா குரு பகவான் டைரக்டா உங்க ராசி பார்க்கிறாரு, அதுவும் புத்திரஸ்தானமே பார்க்கிறாரு. கண்டிப்பா சொல்ற, புத்திர செல்வம் பெருகும். ரெண்டாவது, அது போக குரு பகவான் வந்து உங்களுக்கு 5ஆம் இடமும் உங்க ராசி பார்க்கிற மாதிரி உங்க ராசிக்கு 9ல குரு இருக்கிறாரு. 9ல குரு இருந்தா பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார், பாக்கிய குருவா இருக்கிறாரு. பாக்கிய குருவா இருந்துட்டாருனாவே நிச்சயமாவே அவர் நம்ம நினைச்ச பாக்கியத்தை அப்படியே கொடுத்துருவார். குருவுடைய வேலை என்ன தெரியுங்களா? ஒரு போஸ்ட்மேன் மாதிரி நமக்கு வந்த லெட்டர் கொண்டு வந்து அப்படியே ஒப்படைக்கிறது தான் குருவுடைய வேலையே. அந்த மாதிரி குரு வந்து டைரக்டாவே உங்களுக்கு பலன் செய்ய போறாரு. சரிங்களா? ரெண்டாவது பார்த்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு இப்ப 6ல சனி இருக்கிறார், ரோக சனியா இருக்கிறார்.
சனி பகவான் 92% உங்களுக்கு நல்ல பலத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கிறார். ரோக சனி அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து 3 விஷயத்தை கொடுத்துருவாரு. சனி பகவான் கெட்டு போயிட்டாருன்னா முதல்ல கை வைக்கிறது வேலை, ரெண்டாவது ஹெல்த், மூணாவது கடன். அப்போ உங்களுக்கு சனி பகவான் நல்லா இருக்கிறதுனால இது மூணுமே ஆப்போசிட்டா நடக்கும். ஹெல்த் நல்லா இருக்கும், வேலை வாய்ப்பு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், அதே மாதிரி பேரும் புகழும் கிடைக்கும். புரியுதுங்களா? அப்ப சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா, அதாவது ஜூலை 26ஆம் தேதி தான் சனி பகவான் வக்ரமாகிறார். அப்ப வக்ரமாகிற வரைக்கும் பாத்தீங்கன்னா டைரக்டா உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவா வேலை செஞ்சாலும் ஆனா உங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துருவாரு. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இந்த காலகட்டம் பார்த்தா சனி பகவான் வந்து ஜூலை அதாவது 26ஆம் தேதி தான் இயல்பு நிலையில் இருப்பாரு. 27ஆம் தேதி வக்ரம் அடைஞ்சிருவாரு. இப்படி வக்ரமாகக்கூடிய காலம் உங்களுக்கு நிச்சயமாவே, அதாவது அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அதே மாதிரி இந்த ராகு கேது இருக்கிறார் பாத்தீங்களா? உங்களுக்கு ராகு பகவான் பஞ்சம ராகுவா இருக்கிறார், லாப கேதுவா இருக்கிறார். பஞ்சம ராகு லாப கேது. ராகு கேதுவும் உங்களுக்கு வந்து சலிச்சவர் இல்லை டிசம்பர் 6 வரைக்கும். ஏன்னா டிசம்பர் 6ல தான் ராகு கேது பயிற்சி ஆகுது. அப்ப டிசம்பர் 6 வரைக்கும் ராகு பகவான் வந்து பஞ்சம ராகு, கேது பகவான் வந்து லாப கேதுவா இருந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பார். அப்ப ராகு கேதுவும் பாத்தீங்கன்னா 11 மாசம் உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். கடைசி ஒரு மாசம் மட்டும்தான் ராகு வந்து பாத்தீங்கன்னா கும்பத்திலிருந்து கடகத்தை, அதாவது மகரத்துக்கு வராரு. கேது வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்திலிருந்து கடகத்துக்கு போறாரு. இப்படி போற நேரம் சுகஸ்தான ராகுவாகவும் அடுத்தது 10ஆம் இடத்துல தொழிலு கேது உட்கார்றாரு. அந்த ஒரு மாசம் மட்டும், குறிப்பா அந்த ஒரு மாசம் கூட கிடையாது, 26 நாள், அந்த 24 நாள் அப்ப மட்டும் தான் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும். ஆனா மேற்கொண்டு இந்த 11 மாசம் சுகரம் சூப்பரா இருக்கும். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி காலகட்டத்துல வரக்கூடிய காலம் குரு பகவான் எடுத்துக்கோங்க. இப்ப குரு பகவான் வந்து இந்த டைம்ல பாண்டவர் நிலை அடைஞ்சிருக்கிறார். ஆரம்பிக்கும் போது குரு வந்து வக்ரத்துலதான் ஆரம்பிச்சிருக்கிறார். இப்ப மிதுன ராசியில வக்ரத்துலதான் இருக்கிறாரு. அப்ப மார்ச் 11 வரைக்கும் வக்ரத்தில் இருப்பாரு. மார்ச் 12ஆம் தேதியிலிருந்து ஜூன் 1 வரைக்கும் மிதுன ராசியில இயல்பு நிலையில் இருப்பாரு. ஜூன் மாசம் 1ஆம் தேதி குரு பகவான் அதாவது வந்து பயிற்சி ஆகிறாரு. மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வராரு. கடகத்துக்கு வர குரு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 152 நாள், 5 மாசம். 5 மாசம் பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருப்பாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 30ல இருந்து கிட்டத்தட்ட அதுக்கப்புறம்ன்றது வந்து பார்க்கும்போது டிசம்பர் 13 வரைக்கும் அதிசாரத்துல சிம்மராசிக்கு வந்துருவாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 14 தேதியிலிருந்து டிசம்பர் 31 வரைக்கும் சிம்மராசியில வக்ரத்தில் இருப்பார். வக்ரம், இயல்பு நிலை, குரு பயிற்சி, அதிசாரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வக்ரம். அப்ப பாண்டவர் நிலை அடைஞ்சிடறாரு. இப்படி அடையும் போது அந்தந்த நேரங்கள் வரும்போது நம்ம ஜாதகத்துல ஒருத்தருக்கு நல்லா இருக்கும், ஒருத்தருக்கு சரியில்லாம இருக்கும். அப்ப நம்ம நேரம் நல்லா இருந்துருச்சுன்னா இந்த 2026 பேரும் புகழும் முதல்ல கொடுத்துறாரு, செல்வாக்கு கொடுத்துறாரு, பேரும் புகழை கொடுக்கிறாரு, செல்வாக்கு கொடுக்கிறாரு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுக்கிறாரு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுக்கிறாரு. அப்ப நம்ம ராசியாதிபதி யாரு? சுக்கிரன் இல்லைங்களா? திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவர் யாருன்னா சுக்கிரன் தான். பழமொழி சொல்லுவாங்க, கொடுக்கிறவரு கோரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிரன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப சுக்கிரன் வந்து இப்ப உட்கார்ந்துருக்கிற இடமும் எங்க? குரு வீட்டுல தான் உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த மாதிரி காலகட்டம் எல்லாம் பார்த்தா அற்புதமா இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம ஜாதகம் மட்டும் நிச்சயமா சொல்றாங்க நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 2026 உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. இதுல வந்து துளாராசிக்கு நான் முதல்ல கிடைக்கிற விஷயம் என்ன தெரியுங்களா? வாகன யோகம், வாகன விருதி. அதாவது பழைய கார் வித்துட்டு புது கார் வாங்குறது, பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி எடுக்கிறது, கார் இருக்க இருக்க இன்னொரு கார் எடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. சின்ன கார் இருந்ததுன்னா கொடுத்துட்டு பெரிய கார் எடுக்கிறது, வாகன யோகம் உண்டு. ரெண்டாவது பார்த்தோம்னா தொழில்ல ஸ்டெடியை உட்கார்றது. சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் ஸ்டெடியா உட்கார்ந்துருக்கிறதுனால உங்க ராசி அதிபதி கண்டிப்பா இந்த வருடம் சூப்பரா இருக்கும். நீங்க எந்த துறையில போறீங்களோ அந்த துறையில உங்களுக்கு பேரும் புகழும் கொடுத்துட்டே இருப்பார். மற்றும் நம்ம பிள்ளைகளுக்கு படிப்பு தரம், நமக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள், அதை விட வெளிநாடு சார்ந்த விஷயங்கள். ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து பார்த்தா 95% சப்போர்ட் பண்றாரு. சனி பகவான் பார்த்தா 85% சப்போர்ட் பண்றாரு. ராகு கேது பார்த்தா 80% சப்போர்ட் பண்றாரு. இந்த மூணு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ராசி எதுன்னா உங்க துலா ராசி தான். இந்த மூணுமே ரொம்ப ஹைலைட்டா இருக்கக்கூடிய ராசி. இந்த மாதிரி இருக்கும்போது வெண்மை நிறம் அதிகமா யூஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்க ராசிக்கு வெண்மை நிறம் கண்டிப்பா கை கொடுக்கும். அது காரோ வண்டியோ துணி, வீட்டில் உபயோகிக்கிற பொருள், வெண்மை நிறம் சூப்பரா இருக்கும். அடுத்தது பார்த்துட்டோம்னா சாம்பல் கலர் சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணுங்க, நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். அது போக உங்க ராசிக்கல் வைரக்கல் போடுங்க.
வசதியெல்லாம் இல்லைங்க ஐயா அப்படின்றீங்களா? அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு கூட போடுங்க, தப்பில்லை. நம்ம ராசிக்கு உகந்த ராசிக்கல் வைரக்கல் தான். அப்படி வைரக்கல் போடுற சக்தி இல்லைன்னா வெள்ளை ஸ்டோன் போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் சிங்கப்பெருமான வழிபடுறது இந்த வருஷம் உங்களுக்கு சூப்பரான ஒரு வளர்ச்சி கொடுக்க போறாரு. சரிங்களா? அப்ப இதை தாண்டி பார்க்கும்போது உங்களுக்கு கிழக்கு தெற்கு பார்த்த மாதிரி வீடு அமைச்சு உட்கார்றது ரொம்ப நல்லது. நான் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன்றீங்களா? உங்க ராசிக்கு ஒண்ணு கிழக்கு பார்த்த மாதிரி, கெட்டவன் கிழக்கு பார்த்து உட்காருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தெற்கு பார்த்து உட்காருங்க, சூப்பரா உங்களுக்கு இந்த வருஷம் நல்லா இருக்கும். மொத்தத்துல நீங்க சாதிக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க. ஆனா இந்த வருஷம் நீங்க சாதிக்க போறீங்க. உங்களோட பிள்ளையோட படிப்பு, உங்களோட தொழில், உங்களோட ஹெல்த்து மற்றும் உங்களோட கடன் பிரச்சனைகள் இது எல்லாமே குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. மொத்தத்துல நம்ம எதை சார்ந்து நம்ம போறோமோ அந்த வேலை இந்த 2026 உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். நம்பிக்கையை இறங்கி அந்த விஷயத்தை முழுமையா செய்யுங்க. அறகுழப்பமா எந்த வேலையும் செய்யாதீங்க. சரிங்களா? கண்டிப்பா உங்களுக்கு இந்த வருஷம் எதிர்பார்த்ததை விட மிக பிரம்மாண்டமா இருக்க போகுது. நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.